அமெரிக்காவின் ஜனாதிபதி வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை புகழ்ந்து பேசியுள்ளமை பெரும் பேசுப்பொருளாக மாறியுள்ளது. அமெரிக்காவின் ஸ்டாண்டப் நகைச்சுவை நடிகர்களான ஆண்ட்ரூ ஸ்கல்ஸ் மற்றும் ஆகாஷ் சிங் ஆகியோர் இணைந்து டொனால்ட் ட்ரம்பிடம் நடத்திய நேர்காணலில் இதனை அவர் தெரிவித்துள்ளார். எனக்கும் நரேந்திர மோடிக்கும் இடையே நல்ல உறவு முறை உள்ளது. அவர் அருமையான மனிதர். இந்தியாவை சிலர் அச்சுறுத்தி கொண்டிருந்த போது நான் உதவி செய்கின்றேன் என முன்வந்த போது பிரதமர் மோடியோ நான் பார்த்துக் கொள்கின்றேன், தேவையானவற்றை நானே பார்த்துக் கொள்கின்றேன், அவர்களை நூற்றாண்டுகளாக நாங்கள் தோற்கடித்து வருகின்றோம் என கூறினார். அதே நாடுதான், நீங்களே யூகித்துக் கொள்ள முடியும் என பாகிஸ்தான் நாட்டின் பெயரை குறிப்பிடாமல் ட்ரம்ப் கூறியுள்ளார். பிரதமர் மோடியை சிறந்த ஒரு நண்பர் மற்றும் அருமையான ஒரு மனிதர் என்றும், தேவைப்படும் போது எதிரியை நாடு எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கடின சூழலில் ஒரு தலைவராகவும் இருக்கக்கூடியவர் என்றும் ட்ரம்ப் புகழாரம் சூட்டியுள்ளார். 2014ஆம் ஆண்டு இந்தியாவின் பிரதமராக மோடி பதவியேற்பதற்கு முன்பு வரை தலைமைத்துவத்தில் அடிக்கடி மாற்றங்கள் ஏற்பட்டு அந்நாட்டில் நிலையற்ற தன்மை காணப்பட்டது. அவர் வந்ததும் சிறந்த நாடாகிவிட்டது. வெளியுறவு தோற்றத்தில் அவர் உங்களுடைய தந்தையை போன்று காணப்படுவார். அவர் அன்பானவர் என்று கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகின்றார். இதேபோன்று ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் போட்டியிடுகின்றார். இந்த தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதியாகும் ஆர்வத்தில் டொனால்ட் ட்ரம்ப் உள்ளார். அதற்காக தீவிர அரசியல் பணியையும் மேற்கொண்டு வருகின்றார்.